யானை தன் தலையிலே மண்ணள்ளி கொட்டி கொள்ளுமாம், அந்த வகையான ஒரு
நாய் வந்து நாய் இந்த வாந்தி எடுத்து போட்டு மீண்டும் சாப்பிடுமா?
நீங்களே ஒரு பாதுகாப்பு பிரேரணையை கொண்டு வந்து வடக்கு கிழக்குல போதை இருக்கிறது என்று சொல்றது மிகவும் கேவலமானது.
அதாவது நோய் ஒன்று இருக்கு, அந்த நோய்க்கு மருந்து இல்லையா?
கடவுள் என்று வர்ணித்துக் கொண்டிருக்கின்ற நீதிபதிகளுக்கே நீதிபதியான இளஞ்செழியன் ஐயா அவர்களை வடக்கிலே மன்னார் நீதிமன்றத்திலே வெளியிலே வைத்து சுட்டிருக்கிறார்கள் ஒருவரை. அவற்றையெல்லாம் செய்வது யார்? எல்லாத்தையுமே பெட்ரோல் போட்டு எரிப்பேன் என்று சொன்ன வாள்வெட்டு குழுவை அந்த வல்வெட்டு துறையிலே எங்களுடைய அமைச்சர் தன்னுடைய பிராந்திய இணைப்பாளராக என்பிபிக்கு கொடுத்திருக்கிறார். இது என்ன மாதிரி இருக்கென்றால், மாலை வணக்கம். எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ரஜீவன் அவர்கள் கொண்டு வந்த இந்த பிரேரணை என்னவென்றால், யானை தன் தலையிலே மண்ணள்ளி கொட்டி கொள்ளுமாம், அந்த வகையான ஒரு சிரிப்பித்தனமான பிரேரணை என்னென்றால், அரசாங்கம் உங்களிடம் இருக்கிறது, அரசாங்கத்திலே மக்களை பாதுகாப்போம் என்ற அடிப்படையில் தான் அரசாங்கத்தை எடுத்துக்கொண்டு நீங்களே ஒரு பாதுகாப்பு பிரேரணையை கொண்டு வந்து வடக்கு கிழக்கில் போதை இருக்கிறது என்று சொல்றது மிகவும் கேவலமானது. நான் இந்த ஒரு சில விடயங்களை சொல்ல வேணும். யாழ்ப்பாணத்திலே வசந்தம் பாமசி என்ற பாமசியிலே 1500 பிரிகாபலின் ட்ரக் 2021ஆம் ஆண்டு 22ஆம் ஆண்டுகளில் கடத்தப்பட்டு வவுனியாவில் சிறு குழந்தைகளுக்கு விற்கப்பட்ட போது அந்த வழக்குகள் இழுத்தடிக்கு மூடிப்பட்டது. கேதீஸ்வரன் எனப்படுகின்ற வைத்தியரால அந்த வழக்குகள் மூடப்பட்டது. ஆனால் அது சம்பந்தமாக உங்க அமைச்சர் இல்லை, உங்களுக்கு இல்லை, எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராகவில்லை. இன்னொரு முக்கியமான விடயம், யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், ஒரு நாட்டின் நீதிமன்றம் சுயமாக இயங்காவிடில் அந்த நாட்டிலே நீதி நியாயம் ஒருபோதுமே நிலைநாட்டப்படாது. ஆனால் என்ன நடக்கின்றால், எங்களுடைய கடவுள் என்று வர்ணித்துக் கொண்டிருக்கிற வடக்கின் கடவுள் என்று வர்ணித்துக் கொண்டிருக்கின்ற நீதிபதிகளுக்கே நீதிபதியான இளஞ்செழியன் ஐயா அவர்களை அவருடைய மேலுயர்ச்சியை தடுக்காமல் உங்களுடைய என்பிபி அரசாங்கம் திட்டமிட்ட ரீதியில தமிழன் என்ற காரணத்துக்காக அவருடைய பதவியுயர்வை வழங்காமல் அவரை வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறது. அப்படியான கேவலமான வேலை செய்கின்ற அரசாங்கத்தில் பங்கு வகிக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள் வடக்கு கிழக்கில் எவ்வாறு போதைகளை குறைக்கலாம் என்று ஒரு பிரேரணையை கொண்டு வருவோம் என்றது கேவலமான செயல். அது தவிர வடக்கு கிழக்கின்ற நீதிமன்ற கட்டமைப்பை எடுத்து பாருங்கள். வடக்கிலே மன்னார் நீதிமன்றத்திலே வெளியிலே வைத்து சுட்டிருக்கிறார்கள் ஒருவரை. அவற்றையெல்லாம் செய்வது யார்? அவற்றையெல்லாம் அதில் பிடிபட்டு அந்த குற்றவாளி ஒரு உறுப்பினர், அதாவது சிஐடியினோட உறுப்பினர். ஆகவே உங்களுக்கு கீழே இயங்கிக் கொண்டிருக்கிற படை, அதே படை தான் இந்தியாவிலிருந்து கேரளா கஞ்சா எனப்படுகின்ற அந்த கேரளா கஞ்சா நேவிக்கில்லால் கொண்டு வரப்பட்டு
මන්ත්‍රීතුමා, තව විනාඩියක් කාලයක් තියෙන්නේ.
யாழ்ப்பாணம் கொண்டு வரப்படுகிறது. அதை தவிர யாழ்ப்பாணத்திலே உங்களுக்கு தெரியும், ஒரு ஜிஏ ஒரு ஆள் இருக்கிறார், ஜிஏ பிரதீபன் என்று, ஊழல் ஒழிப்பு வன்னியணி என்று தெளிவாக அவருடைய மகனை பற்றியெல்லாம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போது டீல் அடிக்கிறார் எங்கட அமைச்சர் சந்திரசேகர் ஜிஏயோட. அது சம்பந்தமாக நாங்கள் ஆறுதலாக கதைப்போம் நேரம் கிடைக்கும் போது. அது தவிர வல்வெட்டு துறையிலே பெரிய வாள்வெட்டு குழு ஒன்றை, அந்த வாள்வெட்டு குழு ஒரு வீடுகள் எல்லாம் போய் போட்டு எல்லாத்தையுமே பெட்ரோல் போட்டு எரிப்பேன் என்று சொன்ன வாள்வெட்டு குழுவை அந்த வல்வெட்டு துறையிலே எங்களுடைய அமைச்சர் தன்னுடைய பிராந்திய இணைப்பாளராக என்பிபிக்கு கொடுத்திருக்கிறார். இது என்ன மாதிரி இருக்கென்றால், நாங்களே எல்லாவற்றையும் எரிப்போம், ஆனால் தெரியாதது என்பது போல நாங்களே ஒரு பிரேரணையை கொண்டு வருவோம். நீங்கள் ஒரு ஆசிரியர், எங்களுக்கு மிகவும் கேவலமான நிலைமை என்றால், இப்போது வடக்கு கிழக்கிலே இந்த மருந்து மாத்திரைகள் உங்களுக்கு கூடாகத்தான் கொண்டு வரப்படுகின்றன. உங்களுக்கு அதுக்குரிய பணம் வழங்கப்படுகின்றது எங்களுக்கு தெளிவாக தெரியும். நான் அதை வெளியிலே வந்து சொல்ல வந்து யார் திருப்பியும் நான் சிறைக்கு செல்றதுக்கும் தயார். நன்றி, வணக்கம்.
ගරු රාමලිංගම් මන්ත්‍රීතුමා.
கௌரவ பிரதி குழுக்கள் தவிசாளர் அவர்களே, ஒரு கதை ஒன்று இருக்குது. ஒரு அந்த நாய்க்கு வந்து நாய் நாய் இருக்குது. நாய் வந்து நாய் இந்த வாந்தி எடுத்து போட்டு மீண்டும் சாப்பிடுமா. சாப்பிட்ட பிறகு அதை அதை அது மீண்டும் மீண்டும் சாப்பிடுமா. அதனால அந்த மாதிரி நாய்களுக்கு அந்த அதாவது நோய் ஒன்று இருக்காம். அந்த நோய்க்கு மருந்து இல்லையா. அப்படியாப்பட்ட மருந்து இல்லாத ஒரு இது இருக்கு. அதுகளுக்கு மருந்து தேடி கொள்றதுக்கான ஏற்பாடு செய்யணும்.
ගරු ශ්‍රීනේෂන් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 3ක් කාලයක් ලැබෙනවා. පොයින්ට් ඔෆ් ඕඩර් නෑ. ගරු ශ්‍රීනේෂන් මන්ත්‍රීතුමා, ඔබතුමා කතා කරන්න. විනාඩි 3ක් තියෙනවා. කරුණාකරලා ඔබතුමා ඉඳගන්න. ගරු මන්ත්‍රීතුමා ඉඳගන්න.
கௌரவ
කරුණාකරලා ගරු මන්ත්‍රීතුමා ඉඳගන්න. ඔබතුමා කතාව කරන්න. ඔබතුමාගේ නම කියවුන්නේ නෑනේ, ඔබතුමා ඉඳගන්න.